குளிப்பு கடமையானவர்கள் தலைவலி அலர்ஜி இருந்தால் தயம்மும் செய்து கொள்ளலாமா, செய்து தொழலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. தாராளமா செஞ்சுக்கலாம். ஆனால் அதற்கான காரணம் சரியாக இருக்கணும். ஒரு நோய் உள்ளவங்க உழு செய்ய முடியாமலோ அல்லது குளிப்புக்காக தண்ணீரை பயன்படுத்த முடியாமலோ இருக்கும் என்றால் அதற்கான மாற்று பரிகார சட்டமாகத்தான் தயமும் என்கின்ற சட்டத்தை மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஒரு பயணத்துல உமர் ரலியல்லாஹு அவர்களும் அம்மார் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் பிரிச்சுக்கப்பா.
குளிப்பு கடமையாகி விடுகிறது. அம்மார் ரலியல்லாஹு அவர்கள் என்ன பண்றாருன்னா மண்ணுல போட்டு புரளுகிறார்.
அவ்வளோதான்.
இதை வந்து ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றார், மண்ணுல போட்டு நான் மண்ணுல நான் புரண்டுட்டு தொழுதேன் அப்படிங்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியெல்லாம் புரளணும்னு அவசியம் இல்லை, மண்ணுல தூய்மையான மண்ணுல ஒரு அடி அடித்து உதறிவிட்டு முன் கைகள்லையும் முகத்திலையும் தேய்த்து கொண்டால் போதுமானது, இதுதான் தயமும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. அதே போல திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்லும் பொழுது ஃபதயம்மமு சஈதன் தய்யிபா, குளிப்பு கடமையானவர்கள் அந்த கடமையான குளிப்பை நிறைவேற்ற முடியலைனா நோயின் காரணமாகவோ அல்லது தண்ணீர் கிடைக்காத பயண சூழ்நிலையிலேயோ இது போன்ற ஏதோ ஒரு காரணத்தினால இந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலை இருக்கும்னா அவர்கள் தாராளமாக தயமம் செய்து கொள்ளலாம். தூய்மையான மண்ணில தயமம் செய்து கொள்வதை மார்க்கம் அனுமதிக்கிறது. அந்த காரணம் சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கணும். நம்ம வந்து மார்க்க அனுமதி கொடுத்திருக்குது, சும்மா எடுத்தெடுப்புக்கும் நம்ம வந்து என்ன பண்ணிக்க கூடாது. இது அவங்க அவங்க தனிப்பட்ட இறையச்சத்தின் அடிப்படையில முடிவெடுத்துக் கொள்ள வேண்டியதுதான். உண்மையிலேயே தண்ணி பயன்படுத்த முடியாது, உண்மையிலேயே தண்ணீரை பயன்படுத்தினால் நமக்கு நோய் அதிகமாயிடும், அலர்ஜி அதிகமாயிடும் என்கின்ற சூழல் இருக்கும் என்றால் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை அவர்களுடைய இரையச்சத்தின்படி முடிவெடுத்துக் கொள்ள வேண்டியதுதான்.